Hi friends, welcome to VANI'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது oats onion dosa. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். 2 கப் அளவுக்கு oats எடுத்து வெறும் வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. Oats நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சா இந்த மாதிரி தான் கிடைக்கும். இது கூடவே 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டில் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ஏதாச்சும் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மாவு இல்லையா, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். அரைச்ச அவல் oats பவுடரை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி 1 கப்பு எடுத்துக்கிட்டேன், அதை சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்க போகிறோம். நம்ம வீட்டில் நேற்று டின்னருக்கு இந்த oats dosa தான். நேற்று செவ்வாய் பிள்ளையார் போடுறதால நான் சீக்கிரம் சீக்கிரம் இந்த ரெசிப்பியை செஞ்சேன். மாவு ரெடியானதும் இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வீடியோ எடுத்தால் அது டெலீட் ஆகிடுச்சி, எப்படின்னு தெரியல. நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கங்க, சூப்பராக வாசனையாக இருக்கும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு கருவேப்பிலை சட்னி அரைச்சிருந்தேன். ஏன்னா நான் அறக்க பறக்க செய்யறதால, அதுவும் செவ்வாய் பிள்ளையார் போடணுன்ற ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு மேலே தான் எனக்கு வேலையே ஆரம்பிக்கும். இருந்தாலும் அந்த வேலைக்கு முன்னாடி நம்ம பூஜை பாத்திரம் விளக்குறது இன்னும் எவ்வளோ நிறையா வேலை இருக்கிறதால நான் அறக்க பறக்க தான் செஞ்சேன். நம்ம வீட்டில் செவ்வாய் பிள்ளையார் போடும்போது அந்த டென்ஷன் இருக்காது. ஏன்னா நான் தங்கச்சி வீட்டில் தான் செவ்வாய் பிள்ளையார் போட்டோம் நேற்று. பச்சை மிளகாய் வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றி சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும் oats வெங்காய தோசை. தேங்காய் சட்னி, புதினா சட்னி, எல்லா வித கடப்பாவும் சாம்பாரும் சட்னியும் எல்லாமே ஓகேவாக இருக்கும் இந்த தோசைக்கு. ஆனால் நான் எடுத்த வீடியோ எப்படி டெலீட் ஆகிடுச்சின்ட்டு தெரியல. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.